ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சனாதன தர்மத்தில் சோஷியல் சர்வீஸ் பற்றி ஏதாவது சொல்லி இருக்கிறதா? இதுதான் வினா. ஏனென்றால் இன்றைக்கு வாழ்க்கையில் நிறைய இடங்களில் பொது சேவை, மக்களுக்கான சேவை என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றும் சொல்லுவார்கள். இந்த மகேசன் சேவை இல்லை இல்லை மக்கள் சேவை, சோஷியல் சர்வீஸ் எங்கே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பெரிய பெரியவாளிடத்தில் கேட்டால் எத்தனை இடங்களை காட்டுகிறார் தெரியுமா? சர்வீஸ் என்று தனியாக பெயர் சொல்லாமல், ஒரு லேபல் போடாமல், அதுதான் பூஜை, அதுதான் வழிபாடு என்றே சனாதன தர்மம் காட்டுகிறது. திருமூலர் இதை ஒரு பாடலில் விளக்குகிறார். எப்படி பூஜை பண்ண வேண்டும்? கடவுளுக்கு பூஜை என்று ஆரம்பித்து எங்கே வந்து நிறுத்துகிறார்? எல்லோருக்கும் தெரிந்த பாட்டு. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்சொல் அதாமே. பூஜையில் ஆரம்பிக்கிறது, பக்கத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்று நிறைவடைகிறது. அப்படியென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நன்மையை செய்தால் அதுதான் சோஷியல் சர்வீஸ் மாத்திரமல்ல, அதுதான் நல்ல வர்ஷிப். இதே விஷயத்தை பாகவதம் காட்டுகிறது. அங்கே கிருஷ்ணர் குறிப்பிட்டு சொல்கிறார், உலகம் முழுவதையும் தெய்வமாக பார்த்து, தெய்வத்தை உலகமாக பார்ப்பது ஒரு பக்கம், உலகம் முழுவதையும் தெய்வமாக பார்த்து அந்த உலகத்திற்கு எது நன்மையோ அதை செய்தோம் என்றால், ஃபெலோ பீயிங்ஸ், ஃபெலோ கிரீச்சர்ஸ் இவற்றுக்கு நன்மையை செய்தோம் என்றால் அதுதான் மிகப்பெரிய பூஜை. இந்த இரண்டையும் எடுத்து காட்டுகிறார் மகாஸ்வாமி. பூஜை பண்ண வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் அப்படி பூஜை பண்ணுவதற்கு கூடுதலாக நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மையை செய்வது, இதுதான் பரோபகாரம் என்றே பெயர் பெறுகிறது.
இந்த பரோபகார செயல்களில் சில குறிப்பிட்ட செயல்களை மிகவும் உத்தமமான செயல்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கோடிட்டு காட்டினார்கள். அப்படிப்பட்ட செயல்கள் என்னென்ன? அடுத்தவர்களுக்கு உணவு படைக்கலாம், இது ஒரு பக்கம். உணவு படைப்பதற்கான பொருள் வசதி, திரவிய வசதி நம்மிடத்தில் இருந்தால் செய்யலாம். ஒருவேளை அந்த திரவிய வசதியோ பொருள் வசதியோ இல்லை என்றால் என்ன செய்யலாம்? பொதுவான இடங்களில் நம்மால் முடிந்த சரீர உழைப்பை கொடுக்கலாம். அந்த காலத்தில் இப்போதிருப்பது போல வடக்கு தெற்கு என்கிற பிரிவினைகளெல்லாம் இல்லாமல், பெரியவா சொல்கிறார் இதை, இப்போது இருப்பது போன்ற பிரிவினைகள் இல்லாமல் வடக்கத்திக்காரர்கள் கோவில் கட்டினால் தெற்கத்திக்காரர்கள் போய் உதவி செய்தார்கள், தெற்கத்திக்காரர்கள் கோவில் கட்டும்போது வடக்கத்திக்காரர்கள் வந்து உதவி செய்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். பொருள் வசதி இல்லாமல் இருக்கலாம், திரவிய வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவரவர்கள் சரீரத்தால் உழைக்க முடியும் இல்லையா? அந்த உழைப்பை எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் கொடுக்கலாம். சரி, இதனுடைய இன்னொரு வகை அதையும் பெரியவா நமக்கு காட்டுகிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னார்கள்? குளம் வெட்டுவது மிகவும் அற்புதமான திருப்பணி என்றார்கள். கோவில்களுக்கு பக்கத்திலேயே குளங்கள் இருக்கும். அந்த குளங்களை மக்கள் பயன்படுத்துவார்கள். அதிலே இருக்கிற நீரையே குடிநீராகவும் பயன்படுத்துவார்கள். அவ்வப்போது அதை தூய்மை செய்து வைப்பார்கள். மழைக்காலங்களில் அந்த நீர் நன்றாக சேகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஊரிலே இருக்கிற குளங்கள், கோவில் பக்கத்திலே இருக்கிற குளங்கள், சற்றே ஊருக்கு வெளியிலே இருக்கிற பொது குளங்கள் இவற்றையெல்லாம் நன்றாக தூர்வாரி ஆழம் செய்து வைப்பார்கள். அப்போதுதான் மழைக்காலத்து மழை அங்கே நல்ல நீராக சேகரமாகும். இப்போதெல்லாம் இதை ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை பற்றி நேரடியாக இதே பெயரை சொல்லாமல் குளம் வாருகிற திருப்பணி என்று நம்முடைய முன்னோர்கள் காட்டியிருப்பதை பெரிய பெரியவா மேற்கோளாக காட்டுகிறார். அதிலே கூட ஒன்று சொல்கிறார். திருப்பணி என்று சொன்னார்கள். குளம் வெட்டுவது, விளக்கேற்றுவது, சாலையை சரி செய்து வைப்பது, பொது இடங்களிலே விளக்கேற்றி வைப்பது, வழிப்போக்கர்களுக்கு வெளிச்சம் தெரிய வேண்டும் என்பதற்காக.
வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்னம் பாலிப்பது, இதற்கெல்லாம் என்ன பெயர் சொன்னார்கள்? திருப்பணி என்று பெயர் சொன்னார்கள். பணி என்றால் வேலை. பணி என்று மாத்திரம் சொல்லியிருந்தால் போதாதா? மக்கள் பணி என்றுதானே சொல்கிறோம். அதை மக்கள் பணி என்று மாத்திரம் சொல்லியிருந்தால் போதாதா? ஏன் திருப்பணி என்றார்கள்? பெரிய பெரியவா கொடுக்கிற விடை மிக எளிமையானது, ஆனால் மிக அற்புதமானது. சொல்கிறார், திரு என்கிற அடைமொழியை சேர்த்தார்கள். எதற்கு? அது கடவுளை சேர்ந்தது என்று காட்டுவதற்கு. திரு என்கிற அடைமொழியை சேர்க்கும் போது சம்திங் கெட்ஸ் சாங்டிஃபைட், இல்லையா? அதற்கு ஒரு புனிதத்தன்மை கூடுகிறது, அதற்கு ஒரு தெய்வீகத்தன்மை கூடுகிறது. அப்படியானால் இந்த பொது பணிகள், மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக இருக்கக்கூடிய பொது பணிகள் எல்லாம் வெறும் பணிகள் இல்லை, அவையெல்லாம் திருப்பணிகள். அவை கடவுளுக்கே அர்ப்பணமாக கொடுக்கக்கூடிய வகையான பணிகள். எனவே அவை திருப்பணிகள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். மகா பெரியவாளே பல நேரங்களில் பல கிராமங்களில் மக்களை எல்லாம் ஒன்றாகச் சேர்த்து சில சங்கங்களை எல்லாம் அமைத்து அந்த சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் ஊர் ஊராக போய் குளங்களை எல்லாம் துப்புரவு செய்ய வேண்டும், வீதிகளை எல்லாம் துப்புரவு செய்ய வேண்டும் என்று சில காலத்திற்கு ஆணையிட்டிருந்தார்கள். அதுவும் கூட நான்கு நான்கு கிராமத்து மக்களை ஒன்றாக சேர்த்து விடுவார்கள். ஒருவருக்கொருவர் ஒற்றுமை வர வேண்டும் என்பதற்காக நான்கு நான்கு கிராமத்து மக்களை ஒன்றாக சேர்த்து நான்கு வாரங்களுக்கு ஒரு முறை அந்தந்த கிராமத்திற்கு எல்லோருமாக போய் அங்கே இருக்கிற குளத்தை சரி செய்வது, அங்கே இருக்கிற வீதியை சரி செய்வது, அங்கே இருக்கிற கோவிலை துப்புரவு செய்வது, இப்படியெல்லாம் செய்தார்கள். இப்படி செய்த போது ஒரு அழகான விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய முன்னோர்களும் சனாதன தர்மமும் எவ்வளவு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்பதை புரிந்து கொள்ளுவதற்கு பெரியவா குறிப்பிடுகிற இந்த விஷயம் நமக்கு உதவி செய்யும். ஒரு சிறிய விஷயம்தான். ஒரு குடும்பம் முறையாக குளம் வெட்டுவதற்கு பொருள் உதவி செய்வார்களாம். வழக்கமாக குளம் வெட்டுவதற்கு யார் வந்து கேட்டாலும், ஐயா நாங்கள் குளம் வெட்ட வேண்டும், இல்லையா குளத்தை துப்புரவு செய்ய வேண்டும், தூர்வார வேண்டும், ஐயா அதற்கு கொஞ்சம் பொருள் உதவி வேண்டும் என்று கேட்டால் பொருள் உதவி செய்வார்கள். கூலி கொடுப்பதற்கோ அல்லது அதற்கான கருவிகள் வாங்குவதற்கோ என்ன பொருள் உதவியோ அதை கொடுப்பார்கள்.
ஆனால் அப்படி கொடுக்கும்போது ஒரு சின்ன கண்டிஷன் போடுவார்களாம். என்ன, நீங்கள் குளத்தை வெட்டுகிறீர்கள் அல்லது குளத்தை துப்புரவு செய்கிறீர்கள், அந்த குளத்தின் ஒரு பக்கத்தில் அல்லது இரண்டு பக்கத்தில் மாத்திரம்தான் படிகள் இருக்க வேண்டும். இன்னொரு பக்கத்தில் அப்படியே மண்ணை சரித்து வைத்திருக்க வேண்டும். மண்ணிலே இருந்து நேரடியாக அந்த நீருக்கு போவது போல இருக்க வேண்டும். என்ன காரணம்? படிகளில் மனிதர்கள் இறங்கலாம், ஆடு மாடுகளுக்கெல்லாம் படிகளில் இறங்க தெரியாது. அந்த ஆடு மாடுகள் வந்து தண்ணீர் அருந்தி விட்டு போவதற்கு இயற்கையான அமைப்பாக மண்ணை சரித்து வைத்திருக்க வேண்டும். பெரியவா சுட்டி காட்டுகிற இந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் சனாதன தர்மமும் சனாதன தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய குருமார்களும் எவ்வளவு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்பதை புரிந்து கொள்ளலாம் இல்லையா? வாருங்கள், பெரியவா கையை பிடித்து கொண்டு இன்னமும் தொடரலாம்.